ஒரே நாள் போட்டு வச்சு மொத்தமாக க்ளீன் பண்ணுற பர்சனாக இருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. டெய்லியும் டென் மினிட்ஸ் இருந்தால் போதும், வீட்டை எப்படி க்ளீனாக neat ஆக வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எட்டு tips உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அது கூட ஒரு போனஸ் டிப்ஸும் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாங்களா? டெய்லியும் டென் மினிட்ஸ் rules அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் டென் மினிட்ஸ் மட்டும் cleaning க்கு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதாவது பெட்ரூம் வந்து three minutes, kitchen, table, sink இதெல்லாம் four minutes, living area three minutes. உங்களுக்கு கேட்கலாம், என்னங்க இதெல்லாம் த்ரீ மினிட்ஸ் ஃபோர் மினிட்ஸில் செஞ்சிட முடியுமா அப்படின்னு. மொத்தமாக ஒரு நாள் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி deep clean பண்ணுறோம் இல்லைங்களா, அதுலேருந்து மெயின்டைன் பண்ணுறோமான்னு கேட்டால் நம்மளோட தப்பு அங்கே மட்டும்தான் இருக்குது. அதை வந்து நம்ம மெயின்டைனே பண்ணுறதில்ல. அதுக்கப்புறம் ஒரு மாதம் கழித்து மறுபடியும் ஒரு deep clean மட்டும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ரெகுலராக இந்த மாதிரி ஒரு டைம் செட் பண்ணி எங்கெங்கே நம்ம கை மாற்றி வச்சிருக்கிற பொருள் இருக்கோ அதை வந்து அதே இடத்துல அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கும் கன்ஃபியூஸ் இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ டெய்லியும் டைம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் அழுக்கு இல்லாமல் neat ஆக இருக்கிற மாதிரி நம்மளுக்குமே ஒரு ஃப்ரெஷ் ஃபீல் கொடுக்குற மாதிரி இருக்கும். Tip number two, one in one out. அதாவது ஒரு முறம் உடஞ்சிருச்சு வீட்டில், நம்ம ஒரு முறம் வாங்கிட்டும் வந்தாச்சு, ரெண்டும் பார்க்குறதுக்கு சேம் கலராக இருக்குது. ஆனால் வந்து அந்த பழைய முறத்தை தூக்கி போட எனக்கு மனசே இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை குப்பை கிப்பை போட்டு வச்சுக்கலாம், அரிஞ்சா அந்த ஆகாத குப்பைகளையெல்லாம் வேஸ்ட் எல்லாம் அதில் போட்டு வச்சுக்கலாங்கிறக்காக வச்சுக்கிட்டே இருக்கிறோம். ஆனால் எப்போ எனக்கு நல்ல மரம் தேவைப்படுதோ அதை எடுக்கும் போதெல்லாம் எனக்கு கைக்கு வந்து அந்த உடஞ்ச முறமே தான் கிடைக்குது, அதில் எனக்கு ஒரு டென்ஷன் ஆயிடுது அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் ஃபேஸ் பண்ணியிருப்போம். ஸோ ஒரு பொருள் நம்ம வாங்கிட்டு வரோம் அப்படின்னா நமக்கு தேவையில்லாத ஒரு பொருளை நம்ம வெளியே கொண்டு போய் ஆகணுங்கிற ஒரு மைண்ட் செட்டில் தான் ஃபஸ்ட்டு கடைக்கு போய் ஒரு பொருள் வாங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும். அப்படி யோசிக்கும் போது வந்து நம்ம வீட்டில் மினிமலாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு எது தேவை எது தேவையில்லை, இது வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கன்க்ளூஷனுக்கும் நம்ம வந்துடுவோம். டிப் நம்பர் தேர்ட், டீக்ளரேட்டர். அதாவது டீக்ளரேட்டர் ஜூன் வீக் பிளான் அப்படின்னு நான் வந்து எழுதி வச்சிருக்கிறேன். நான் வந்து ஒரு சில கண்டென்ட் எல்லாம் வந்து எழுதி அதுக்கப்புறம் வந்து நான் சொல்லுவேன், ஏன்னா நான் சொல்ல வேண்டிய விஷயத்த மறந்துடுவேன் அப்படிங்கிறதுக்காக. ஸோ மண்டே வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா kitchen செல்ஃபு, டியூஸ்டே வந்து வார்ட்ரோப் பண்ணிக்கலாம், வெட்னஸ்டே வந்து பாத்ரூமு ரேக் இந்த மாதிரி, தேர்ஸ்டே வந்து கிட்ஸ் டாய் ஸ்டடி டேபிள் இந்த மாதிரி, ஃப்ரைடே வந்து ஃப்ரிட்ஜு ஃப்ரீசர், சாட்டர்டே வந்து ஸ்டவ்வு ரூமு பால்கனி இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி பண்ணிக்கலாம். என்னங்க எல்லா நாளும் சொல்லிட்டீங்க, சண்டே சொல்லவே இல்லைன்னா சண்டே வந்து நம்மளோட ஃபேமிலி டே. ஸோ நம்ம ஃபேமிலிக்காக மட்டும் டைம் ஸ்பெண்ட் பண்ணினா போதும். அந்த டேபிள் அதாவது சிங்க், டேபிள் டாப்பு இது மட்டும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி நம்ம neat ஆக வச்சுக்கிட்டா போதும். அதாவது அடுத்த நாள் கொஞ்சம் peaceful ஆக இருக்கிறதுக்காக. டிப் நம்பர் ஃபோர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேச்சுரல் நேச்சுரலாக க்ளீன் பண்ணணும். எனக்கு இந்த ஹார்பிட் எல்லாம் கையில் போட்டா அப்படின்னா எனக்கு அது சேரவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக ஒரு சில tips. பேக்கிங் சோடாவும் வினிகரும் மிக்ஸ் பண்ணி நம்மளோட சிங்க்கும் பாத்ரூம் டைல்ஸும் கழுவணும் அப்படின்னா நம்ம வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா அப்படி க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கும்போது நம்ம ஹார்பிட்டில் எப்படி பண்ணுறோமோ அதே ஒரு என்ன சொல்கிறது அப்படின்னா அதில் இருக்கிற அந்த நன்மைகளே தான் இதுலேயும் வந்து வரப்போகுது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா லெமன் ப்ளஸ் சால்ட் இது ரெண்டையும் சேர்த்து வெசல் வாஷ் பண்ணும்போது ஏதாவது நிறைய ஸ்மெல் அண்ட் ஸ்டெயின் எல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். அதாவது ஃபிஷ் எல்லாம் எடுக்கிறோம், வீடு ஃபுல்லாக பாத்திரம் ஃபுல்லாக எல்லாத்துலேயும் வந்து அந்த ஃபிஷ் ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா நம்ம வீட்டில் எப்பவுமே ஒரு லெமன் இருக்கும். ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்போம், எங்காவது அங்கே இங்கேன்னு உருண்டுட்டு கிடக்கும். அந்த லெமன் எடுத்து அது கூட கொஞ்சம் சால்ட் போட்டு நம்ம ரப் பண்ணி நல்லா தேய்ச்சோம் அப்படின்னா அது வந்து ஸ்மெல்லே இல்லாமல் இருக்கும். அடுத்தது டூத் பேஸ்ட் இருக்கும் இல்லைங்களா, ஆப்வியஸ்லி நம்ம வீட்டில் எல்லாத்து வீட்லேயும் டூத் பேஸ்ட் வந்து இருக்கும். அதை வந்து டேப்பு அப்புறம் இந்த ஸ்டீல் ஏதாவது ஒரு ஐட்டம் இருக்குது, இந்த ஷவர் மாதிரி அந்த மாதிரி ஏதாவது இருக்குது அப்படின்னா அதுக்கெல்லாம் நம்ம போட்டு நல்லா ஒரு ப்ரஷ் வச்சு ரப் ரப் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அது பார்க்குறதுக்கு ரொம்ப பளிச்சுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கெமிக்கல் இல்லாத பொருளை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்மளுக்கு வந்து ஒரு ஐடியா இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு தடவை ஹார்பிக் போட்டால் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ இதை ஒரு மாதம் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி அதை வந்து நம்ம அந்த நிலைமைக்கு கொண்டு வந்துடலாம். ரெகுலராக இதெல்லாம் மெயின்டைன் பண்ணணும். நம்ம ஆளுகளுக்கு என்ன அப்படின்னா ஒரு பொருளை வாங்குற வரைக்கும் தான் அது மேலே ஒரு மோகமே தாண்டி அதுக்கப்புறம் வந்து அந்த பொருளை மெயின்டைன் பண்ணணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து வரமாட்டேங்குது. இது வந்து லைஃப்லேயும் இருக்குது. ஒரு பொண்ணை லவ் பண்ணால் அந்த பொண்ணை அடையிற வரைக்கும் வந்து கல்யாணம் பண்ணுற வரைக்கும் மட்டும் அது மேலே வந்து ஒரு கேரிங் அந்த மாதிரி பொண்ணு இல்லை பையன் யார் வேணாலும் அதுக்கப்புறம் கொஞ்சம் அலட்சியமாகிற மாதிரி இருக்கு இல்லைங்களா. ஸோ இந்த மாதிரி நம்ம வாங்குற பொருள் ஒவ்வொன்றையும் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கன்னு நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ஃபிஃப்த் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரூம் பை ரூமாக ஒரு ஒரு பேஸ்கெட் வச்சு என்ன பொருள் அந்த ரூம்குள்ளே ஆகாமல் வந்திருக்கோ அதை எடுத்து போட்டுட்டு, இல்லை வேற ஏதாவது இடம் மாதிரி இருந்திருக்கோ அது எல்லாத்தையும் அந்த பேஸ்கெட்டில் எடுத்து போட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு ஆகாத பொருளை தூக்கி போடுறது. அதாவது ஒரு பெட்ரூமில் வந்து ஒரு ரெண்டு தைல டப்பா இருக்குது, ஒன்று ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு, ஆனால் அது தெரியாமல் நம்ம வந்து அதை அங்கேயே வச்சுக்கிட்டே இருக்கிறோம். எப்போ தைலம் வேணும்னு எடுத்தாலும் அந்த எம்டி டப்பா தான் நம்மளுக்கு கைக்கு கிடைக்கும். ஸோ அதை வந்து முதல்ல எடுத்து வெளியே போடணும். சிக்ஸ்த் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டூ கிளாத் பாலிசி வந்து வச்சுக்கணும். ஒரு பிங்க் கிளாத்து ஒரு ஒயிட் கிளாத்து. பிங்க் கிளாத்தில் டஸ்ட் க்ளீன் பண்ணுறதுக்கு, ஒயிட் கிளாத் வந்து ஏதாவது கிளாஸ் மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி செப்பரேட் பண்ணி வைக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா துணிகளும் நீட்டாக மெயின்டைன் ஆகிற மாதிரி இருக்கும், கொஞ்சம் ஹைஜீனிக்காகவும் இருக்கிற மாதிரி இருக்கும். செவன்த் டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வீக்கெண்டில் வந்து deep clean நம்ம பிளான் பண்ணிக்கிறது. சாட்டர்டே பாத்ரூம் kitchen அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் deep clean பண்ணிக்கிட்டு, சண்டே இல்லை நான் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஃபர்னிச்சர், கர்டைன் இந்த மாதிரி ஃப்ளோர் ஃப்ளோரை deep clean பண்ணுறது அப்படின்னு நம்மளே வந்து நம்மளோட வேலைகளை பிரிச்சுக்கலாம். எயித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிங்க் அண்ட் பாத்ரூம் வந்து நைட்டில் ஒரு ரொட்டீன் மாதிரி செட் பண்ணிக்கிறது. தூங்குறதுக்கு முன்னாடி சிங்கை நல்லா கழுவி விட்டுட்டு போகிறது, அதுக்கப்புறம் பாத்ரூம் டேப் டேபுக்கு வந்து ஸ்ப்ரே அடிச்சு விடுறது, குயிக்காக வைப் பண்ணி விடுறது. மார்னிங் எந்திரிச்சு பார்க்கும்போது ரொம்ப என்ன சொல்கிறது ப்ளசண்ட்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்மெல் இல்லாமல் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஏன்னா எந்திரிச்ச உடனே பாத்ரூம் யூஸ் பண்ணுவோம், அதுக்கப்புறம் kitchen னுக்கு வந்து சிங்க் இதை யூஸ் பண்ணணும் இல்லைங்களா. ஸோ அதை கொஞ்சம் neat ஆக வச்சுக்கலாம். இதில் போனஸ் டிப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் எல்லாம் ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா பேக்கிங் சோடாவை ஒரு பவுலில் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது சூளை வந்து ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னா நம்மளோட காஃபி பவுடரில் ஒரு சேஷட் வந்து அதில் போட்டு வச்சுக்கலாம்.
டாய்லெட்டில் பேட் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு லெமனை ஸ்லைஸ் பண்ணி கார்னர் கார்னருக்கு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுவுமே கூட ரொம்ப ஸ்மெல் வந்து நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீடு அப்படிங்கிறது பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற எந்த வித கட்டாயமும் கிடையாது. ஆனால் டெய்லியும் மெயின்டைன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் neat ஆக இருக்கிற மாதிரி இருக்கும். இது neat ஆக இருக்கிறதுனால என்னென்ன பெனிஃபிட்ஸ்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வீடு neat ஆக இருந்துச்சுன்னா மைண்டும் வந்து ரொம்ப calm ஆக இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஹாப்பி மூட்லேயே இருக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அசந்து வந்து உட்கார்றது கூட இடம் இல்லாமல் எல்லா சேர்லையும் துணிமணி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து ஒரு ப்ரெஷராக இருக்கும். அந்த ப்ரெஷரை குழந்தை மேலேயோ மற்றவங்க மேலேயோ காட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். Thank you.